ஒவ்வொருவரோட எண்ணமும் ஒவ்வொரு மாதிரி. உங்களோட எண்ணம் உங்களை மாதிரி, உங்களோட நினப்பு உங்களோட பொழப்ப கெடுக்கும். உங்களுக்கு என்ன மனசில் வருதோ, என்ன மூளையில் ஏறுதோ அதை மட்டும் வாங்கிட்டு போகிறது நல்லது. 18 வயசில் ஒரு மாதிரி தோணும், 20 வயசில் ஒரு மாதிரி தோணும், 25 வயசில் ஒரு மாதிரி தோணும். ஆனால் 3 வயது 3 கேட்டகரியும் என்ன பண்ணுறீங்க? உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு சாப்பிட்றீங்க, உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட பேசுகிறீங்க, உங்களுக்கு பிடிச்ச ஊருக்கு போகிறீங்க, பிடிச்ச ஏரியாவுக்கு போயிருக்கீங்க, பிடிச்ச வேலையை செய்கிறீங்க, பிடிக்காத வேலையை செய்கிறீங்க, எப்படியோ செய்கிறீங்க. குடும்பத்துக்கு உண்டான வருமானம் கொண்டு வந்து சேர்த்துறீங்க, இல்லை வீணாக போகிறீங்க. ஒவ்வொருத்தங்களோட கேட்டகரியும் அப்படித்தான். இன்னொருத்தர் வந்து என்ட்ரு ஆகும் பொழுது இதில் எப்படி இருக்கிறீங்கன்னா அதே மாதிரி இதுலேயும் இருக்கணும். புரியுதா? ஏதோ ஒன்று புரியாது. புரியலைன்னா அப்படியே விட்டுருங்க. புரியலைன்னா ஏதோ ஒன்று பேசுங்க, புரியலைன்னா கமெண்ட் பண்ணுவீங்க. ஒருத்தர் வீடியோ போடுறான்னா, ஒரு கண்டென்ட்டை வீடியோ க்ரியேட் பண்ணி போடுறான்னா, ஒரு ஐடியில் 10,000 வீடியோக்கு மேலே போடுறான்னா, எவனுமே பண்ணாத முடியாத ஒரு வீடியோ போடுறான்னா உங்களுக்கு என்ன மனசில் தோணுது? ட்ரெண்ட் ஆவான், பயங்கர ஃபேமஸ் ஆவான், ட்ரெண்ட் ஆவான். இனி ஒரு ஃபஸ்ட்டு ஒருத்தர் 2 பேர் ஃபேமஸ் ஆனாங்க, அவன் ட்ரெண்ட் ஆனாங்க, அங்கேயும் இங்கேயும் போய் பண்ணானுங்க, சிரித்தாங்க, கை தட்டினாங்க, சம்பாரிச்சிட்டு போயிட்டானுங்க. இதை இவன் அடுத்த கேட்டகரி வரா, இவன் ட்ரெண்ட் ஆவான். இந்த மாதிரி சிந்தனை பண்ணுறது ஃபஸ்ட்டு விடுங்க. இந்த ட்ரெண்ட் ஆகிறதுக்கு, இந்த சினிமாவில் நடிக்கிறதுக்கு, இல்லை அங்கே போய் பப்பா பப்பான்னு பண்ணுறதுக்கு, இங்கே போய் பப்பா பப்பான்னு பண்ணுறதுக்கெல்லாம் இங்கே நம்மளாம் இந்த மீடியா ஃபீல்டு வரல. என்னோடய ஃபீல்டு என்ன, என்னோடய யோசனை என்ன, என்னோடய சிந்தனை என்ன அப்படிங்கிறது உன்னோட மூளையில் போய் யோசித்து சிந்திக்க முடியுமா? யாருமே பண்ணாத அச்சீவ்மெண்ட்டான வீடியோ போட்டுக்கிறேன், சிஸ்டமேட்டிக்காக சொல்ல தெரியுமா என்னென்னு? தெரியலையே விட்டுறணும். நம்ம சினிமாவுக்கு வந்துட்டு இருக்கிறோம். உன்னோட கமாண்டை வந்துட்டு அக்செப்ட் பண்ணி பார்த்து, ஒரு சிலர் சொல்லுவாங்க கமாண்டை பாருங்கள், கடந்து போங்க, அப்போத்தான் நல்லது, அப்போத்தான் நல்லது, எதையும் ரீப்ளே பண்ணாதீங்கன்னு. ஐயோ, நான் வந்துட்டு உள்ளே வந்ததே வந்துட்டு நீங்களாம் திட்டுறக்கும் நீங்களாம் பேசுறதுக்கும் நம்ம ஆளா கிடையாது. உனக்கு புரிஞ்சால் பார்க்கணும், இல்லைன்னா தூக்கி பிளாக்கில் போட்டு ரிமூவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். உன்னோட கருத்து, உன்னோட விஷயம் என்னை எந்த அளவுக்கு கொண்டு போய் விடும்? நல்லாவா கொண்டு போய் விடும்? என்னோடய வேலைக்கு கெடுக்கு, நான் வேலை செய்கிற வேலைக்கு கெடுக்கு, நான் பேசக்கூடிய இடத்துல வந்து வேலைக்கு கெடுக்கு, நான் ஏதோ ஒன்று சிந்தனை இருப்பேன், வந்து மெசேஜ், அந்த மெசேஜ் தேவையில்லாத மெசேஜ் வரும். இது எதுக்கு நீங்கள் தூக்கி அடிச்சுட்டு பிளாக்கில் அடிச்சுட்டு ரிமூவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேனே. உன்னோட ஒரு புரிதல் இல்லாத தன்மை என்னை ஒரு துளியும் கூட வழிப்படுத்தாது. அது வேஸ்ட்டு. உனக்கு என்ன தோணுதோ அதை செய்கிற, அதுக்கு நான் ஆள் கிடையாது. பிளாக் பண்ணுவேன், ரிமூவ் பண்ணுவேன். நான் மொத்தமாக டோட்டல் கமாண்டும் கூட ஆஃப் பண்ண முடியும். ஏன்னா நான் வந்து நடிக்கிறக்கோ பேசுகிறக்கோ அங்கே வந்து நிற்கிறக்கோ ஃபேமஸாக இருக்கல வரல.
என்னோடய வாய்ஸு, என்னோடய கேட்டகரி, என்னோடய ப்ரொஃபைலை பார்த்துட்டு எதுக்கு வாய்ப்பு கிடைக்குமோ, எதுக்கு கூப்பிட்றாங்க அது கூப்பிடுவாங்க. சினிமா தானானாலும் கிடையாது, ஏகப்பட்ட கேட்டகரி இருக்குது, ஏகப்பட்ட சிந்தனை இருக்குது. மோட்டிவேஷன் ஸ்பீச் நாங்கள் என்னோட பார்த்துக்கிறீங்களா? 8 நிமிஷம் கண்டென்ட்டு, 1.5 நிமிஷம் கண்டென்ட்டு நல்லா தெளிவாக வாட்ச் பண்ணிவிட்டு ஒரு சிலர் இருப்பாங்க. நான் மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட ஆள், அந்த மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட ஆட்கள் மேலே எனக்கு பாஸ் இருக்கிறாங்க, எனக்கு பாஸுக்கு மேலே பாஸ் இருக்கிறாங்க, அவங்களோட பாஸுகளால் பாட்டுக்கிறாங்க. சும்மா இல்லை. ஒவ்வொரு விஷயம் என்ன சிந்தனை இருக்குது, என்ன செயலுக்குன்னு பார்க்குறாங்க. நான் படிக்கும்போது, ஸ்கூல் படிக்கும்போது என் கூட விளையாடுறதுக்கு சிரமப்படுற பசங்க, என்னை விளையாட்டுக்கு வேணான்னு சொல்கிற பசங்க. ஏன்னா நான் அத்லெட்டு, கொஞ்சம் ஆள் படிக்கும்போது ஒரு 7th படிக்கும்போது இதே ஹைட்டு தான், 166 சென்டிமீட்டர் 7th படிக்கும்போது கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறான்னு சொல்லிட்டு சேர்த்த மாட்டாங்க. அதுபோக விளையாட்டில் ரன்னிங்கில் இருப்பேன், ஹை ஜம்பில் இருப்பேன், லாங் ஜம்பில் இருப்பேன். ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயரை எடுக்கிறதுக்கு யோசிப்பாங்க. அப்போ இருந்தே நம்மளை கூட்டம் வந்துட்டு வேண்டாம், நல்லா விளையாடுவாங்கிற கண்டென்ட்டில் இருக்கக்கூடிய அவங்க நாளடைவில் இப்போ பேசுகிறேன். அப்போ வந்து ஓடுனேன், ஆடல ஓடுனேன், இப்போ வந்து ஆடுறேன். யோசிக்கிறாங்க வந்து பேசுகிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸு. என்ன யோசிக்கிறான்னா, என்ன கண்ணாமின்னான்னு பேசுகிறாங்களே. அப்போ படிப்பெல்லாம் பெரிய அளவில் கிடையாது, ஓரளவுக்கு தான். படிக்கவே இல்லை. என்னோடய கிளாஸ் மட்டும் நல்லா படிச்சுக்கணும், படிக்கவே இல்லை தானே பேசுகிறானே அப்படின்னு பார்த்து பேசுகிறாங்க. இப்போ பயம் கிடையாது. எப்படி இப்படி கற்றுக்கிட்டான். சென்னை போனால் மெயினாக என்னோடய ஃப்ரெண்ட்ஸை க்ளோஸில் நிறைய பேர் இருக்கிறாங்க. என் ஃப்ரெண்ட்ஸுன்னு ஏகப்பட்ட பேர், சும்மா உங்களாட்ட 10-20 பேர் இல்லை. எனக்கு வந்து ஒரு 200 பேருக்கு மேலே பசங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, 100க்கு மேலே பொண்ணுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. கிளாஸ்மெண்ட்டே சும்மா சாதாரணமாக இல்லை. எல்லாத்த விட நான் பேசுவேன், எல்லோரும் என்கிட்ட பேசுவாங்க. எந்த ஈகோவும் கிடையாது, எந்த ஈகோ நான் காட்டவே மாட்டேன் யாருக்கிட்ட. ஃப்ரீயாக பேசிட்டு ஃப்ரீயாக போயிடுவேன். ஈவெண்ட் ஆர்கனைசரே நான் தான், ஈவெண்ட் ஏதோ நடத்துகிறதே நான் தான். முன்னாடி நின்று ஒரு அனுசரிப்பு வேணும், ஒரு அன்பு வேணும், ஒரு ஆதரவு வேணும். எல்லாத்துக்கும் என்கிட்ட இருக்குது. நானே என்னை பற்றி பெருமையை சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அவர் ஒரு ஏதோ பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தால் அவங்களே பேசுவாங்க, கேட்டுக்கலாம். நீங்கள் விளையாட்டு நடத்துவேன், ஒரு பெரிய ஃபங்க்ஷன் வைக்கணும், ஈஸியாக வச்சுட்டு போயிட்டே இருப்பேன். சரிங்களா? அதுக்கு தகுந்த வாய்ப்புகள் நம்மை தேடி வந்துட்டுருக்குது. அந்த வாய்ப்புகளை தேடி நான் போயிருவேன். நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க சாமிகளா, நீங்களும் ஃபீல் பண்ணாதீங்க. இங்கே வந்து சாவடிப்பேன், அங்கே வந்து சாவடிப்பேன்னு நினைக்க வேண்டாம். நம்ம சினிமாவில் வந்து என்ட்ராகி பேசுகிற அளவுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. வாய்ஸ்க்கு செலெக்ஷன் பண்ணிக்கிறாங்க, வாய்ஸ்க்கு நான் செலெக்ஷன் ஆகிட்டேன், அது பிரச்சனை இல்லை. அது நீங்கள் எல்லாம் பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் ஃபேனுன்னு சொல்ல வேண்டாம், ஃபேனுன்னு சொல்லிட்டு வட்டாரமாக ஒடியிற வேண்டாம்.
அதாவது ரசிக்கிறத ஒரு மிமிக்ரி பண்ணால் ரசிக்கிறத, உனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, 9 பிடிக்காது, அதுக்கு நான் மோசமானவன் கிடையாது. எப்படி ஒன்று பிடிச்சிருக்கு 9 பிடிக்காது, அதுக்கு நான் மோசமானவன் கிடையாது. உன்னோட வாழ்க்கையில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி என்னோடய வாழ்க்கையிலும். உனக்கு கஷ்டம் வந்து எனக்கும் கஷ்டம்தான், உனக்கு போகிற வழியில் சிரமம் வந்து எனக்கும் சிரமம் தான். ஒரு வாழ்க்கையில் 12 மணி நேரமாக 16 மணி நேரம் ஓடிட்டு கிடக்குறோம். இந்த 16 மணி நேரம் என்ன வேணால் உனக்கு நடக்கும், என்ன வேணால் எனக்கு நடக்கும். நீ எந்த நேரத்தையும் சந்தோஷமாக இருக்க முடியாது, நானும் எந்த நேரத்துலையும் சந்தோஷமாக இருக்க முடியாது. நீ ஒரு வேலை பார்ப்ப, 2 வேலை பார்ப்ப, நான் 5-6 வேலை பார்க்குறேன். புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. 5-6 வேலைன்னு என்ன வேலை? நீ வீட்டுக்கு போகாத ஒரு வேலை, வேலைக்கு போகிறது ஒரு 2 வேலை, அப்புறம் இடையில வேலை செய்யல அது ஒன்று. நான் வந்து வீட்டையும் பார்த்துட்டு வேலைக்கும் போயிட்டு யூடியூப்பு, மோஜு, சேசட்டு, நிறைய மீடியா இருக்குது, எல்லாத்துலேயும் போஸ்டிங் போட்டுட்டு நீங்கள் கேட்குறதுக்கு உங்களுக்கு பதிலையும் சொல்லிவிட்டு எவன் ஓரளவுக்கு நல்லா ஃபேமஸ் ஆக்கிற யார்? எப்படி ஓரளவுக்கு நல்லா ஃபேமஸ் ஆக்கிற யார் மெசேஜ் பண்ணால் ரிப்ளை பண்ணுறாங்க? ஓரளவுக்கு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறீங்க. யாரும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் கேட்குற கேள்விக்கும் பதில் சொல்லிவிட்டு எந்த நேரமும் பாசமாக பேச முடியுமா? கோபம் வரும் மனுஷனுக்கு. பேசுனா என்ன ஃபாலோவர்ஸ் எப்படி ரெஸ்பெக்ட் கொடுக்காம பேசுகிறீங்க நீங்கள்? மனுஷனை ஒரே நேரத்தில் எல்லா சிந்தனையும் இருக்க முடியாது. அதுக்குன்னு ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்கு வேண்டி கம்முனும் இருக்க முடியாது. எப்படி உனக்கு எண்ணம் தோணுதோ அதே மாதிரி தான் ஒவ்வொருவருக்கும் எண்ணம் தோணும். நீ பெருசாக நினச்சா அது பெருசு, சிறுசாக நினச்சா சிறுசு. நீ ஃபாலோ பண்ணால் உனக்கு நல்லது. ஏன்னா நிறைய கேட்டகரி, நிறைய விஷயம் சொல்கிறேன். ஒரு நாளைக்கு ஏகப்பட்ட விஷயம் சொல்கிறேன். மண்டல பாசியாக இருக்குது, ஏதோ ஒன்று கற்றுக்கலாம். கற்றுக்க முடிஞ்சால் கற்றுக்க, கற்றுக்க முடியலன்னு விட்டுரு. ஏன்னா யாரையும் காயப்படுத்தலை. எவனோட வீட்டு சாப்பாட்டையும் சாப்பிட்டு நான் வீடியோ போடுறதில்ல. என்னோட கஷ்டப்படுற சம்பாதிக்கிற வீடியோ போடுறேன், சரியா? யாரும் மனசையும் காயப்படுத்த மாட்டேன். எங்கேயும் போய் பப்ளிக்கில் டிஸ்டர்ப் பண்ணிக்க. நான் 13,000 வீடியோ போட்டுக்கிறேன். என்னை பற்றி யாரையும் சொல்லும் இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, அங்கே டிஸ்டர்ப் பண்ணுங்க, எங்கள் ஏரியாவும் கூட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நான் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து வீடியோ போடுறேன். முடியுமா? அங்கங்கே போய் சோசியல் ஆக்டிவிட்டி அதை பண்ணி இதை பண்ணி தானே வீடியோ போடுறாங்க நிறைய பேர். சோசியல் ஆக்டிவிட்டி பண்ணுவீங்க, அதுவும் கூட நான் பண்ணுறதில்ல. சோசியல் ஆக்டிவிட்டி பண்ணுறது நல்லது, சமூக சேவை செய்கிறது நல்லது. ஆனால் சமூக சேவையும் கூட செய்யறதை நான் வீடியோவாக போட மாட்டேன். போடுவேன், கொஞ்சம் நாளாகணும். அதுக்கு கண்டென்ட்டு கிடைக்குதானா கண்டென்ட்டுக்கு வேண்டியில அது நம்ம போகணும். அங்கே இருக்கிற ஆட்கள் கிட்ட நம்ம போய் செய்யும்பொழுது கஷ்டம் இல்லாதவங்களாக இருக்கணும். கஷ்டம் இல்லாத இருக்கிறவங்ககிட்ட போய் நம்ம சோசியல் ஆக்டிவிட்டி பண்ணணும். எல்லாத்துக்கிட்டயுமே நம்ம பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை. அந்த மாதிரி தான் வீடியோஸ்க்கு என்னோடய வீடியோஸில் வந்து சோசியல் ஆக்டிவிட்டி கம்மியாக தான் இருக்குது. சோசியல் ஆக்டிவிட்டியே பண்ணலிம்பிங்க. நான் அதற்கு உரிய ஆளுத, சோசியல் ஆக்டிவிட்டி பண்ணுற ஆளுத. உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், வந்து விசாரித்து தெரிஞ்சுக்குங்க, அவ்வளோதான்.
புரியுதுங்களா? இந்த சினிமாவுக்கு இந்த டப்பாங்குத்து பேசுகிறதுக்கு உங்களோட கமாண்டை கேட்குறக்காக நான் வீடியோ போடல. வீடியோ போடுறது அது ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பு வரும்போது நான் அங்கே போகும்போது உங்களுக்கு தெரிஞ்சுக்குவீங்க என்ன வாய்ப்பு என்னென்னு. அப்புறம் மீடியாவில் வருதா, இல்லை கண்டென்ட்டில் வருதா, இல்லை எங்கே இருக்கிறா, எப்படி இருக்கிறா, என்ன மாதிரி இருக்கிறாங்கிறதெல்லாம் தெரியும். ஒரு இங்கிலீஷ் பேசுகிறேன்னா ஒரு ஃபாரின்காரனே டஃப் கொடுக்குற அளவுக்கு இங்கிலீஷ் பேசுகிறேன் நான். அது உங்களுக்கு புரியாது. அதெல்லாம் இங்கிலீஷே இல்லை, அதெல்லாம் அப்படிம்பீங்க. டேரெக்டாக ஒரு ஃபாரின்காரனை இறக்கிட்டு கூட்டிகிட்டு வாங்க, நான் பேசுகிற அவர்கிட்ட அவர் என்ன சொல்லுவார்னு மட்டும் பாருங்கள். கிரேட் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு தான் போவாங்க. எப்படி கிரேட் ஃப்ரெண்டுன்னு நினைக்க சொல்லுவாங்க, வெளிநாட்டுக்காரன்னு சொல்லுவாங்க. வாய்ஸ் அவங்க டோனாக இருந்தால் ரொம்ப ரசிப்பாங்க. உங்களுக்கு அது என்னடா பேசுகிறான். எவனுக்கு உரியதோ அவன் புரிந்து கொள்வான். உனக்கு புரிந்தால் பாரு, இல்லை என்றால் விடு. உனக்கு பிடிச்சா கேளு, இல்லைன்னா விடு. உனக்கு தெரிஞ்சா பாரு, இல்லைன்னா விடு. இல்லைன்னா என்ன பண்ணுறீங்க? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.